நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Nattukottai Nagarathar TV. சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். சென்னையில் வைர நகைகள் வாங்க R Arunachalam, A Ramnath, smart diamonds, traditionally modern jewellery, T Nagar, Chennai. சொக்கநாதபுரத்தில் சம்பத் செட்டியார் நாட்டு பசுக்களை தனது வீட்டிலேயே வளர்த்து அவற்றின் சாணத்திலிருந்து முறைப்படி தயாரிப்பதே சிவம் திருநீறு.
என்னுடைய படிப்பு, ஆரம்ப கால படிப்பு எல்லாமே நான் கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படித்தேன்.
ம்.
ஊரில் தான் படித்தேன், கிராமத்தில் தான் படித்தேன். உதாரணமாக ஏசி முத்தையா செட்டியார் போன்ற மிகப்பெரிய நகரத்தார் ஆளுமைகளுக்கு நான் எப்போ அப்பியர் ஆக ஆரம்பிச்சேனோ அதுக்கப்புறம் தான் என்னை செட்டியாருன்னே நிறைய பேருக்கு தெரியும். அதுக்கு முன்னாடி என்னை நகரத்தாருன்னே நிறைய பேருக்கு தெரியாது. இன்னைக்கு நீங்கள் கூகுளில் போய் என்னோட பேரை டைப் பண்ணீங்கன்னா என்னை பற்றின டேட்டாக்கள் மட்டும்தான் கூகுள்லேயே இருக்குது, வேற யாரோட டேட்டாக்களும் கிடையாது. அந்த சூழ்நிலையில காவடிகள் செலுத்த முடியுமா, போக முடியுமா, போக முடியாதாங்கிற ஒரு தடுமாற்றம் இருக்கும்போது நெற்குப்பையை சேர்ந்தவங்க அவங்க என்கிட்ட கேட்டாங்க, எதுவும் வாய்ப்பு இருக்குமா, என்ன பண்ண முடியும்னு. அப்போ நாங்கள் ஜென்ரலாக சொன்னோம், ரிலாக்ஸேஷன்ஸ் நிறைய கவர்மெண்ட் வந்துக்கிட்டு இருக்கு, அதனால உங்களுக்கு எந்த விதமான உங்களுக்கு கட்டுப்பாடுகளும் இருக்க போகிறதில்ல, நீங்கள் தாராளமாக வெயிட் பண்ணலாம் அப்படின்னு சொன்னோம். தமிழ்நாட்டில் உயர்நீதிமன்றம்ங்கிறது ஒரு கடல். அந்த கடல்ல நீந்தி முத்தெடுக்கிறதுங்கிறது முதல் தலைமுறை வழக்கறிஞரா ரொம்ப கஷ்டம்.
ம். ம்.
அதுல முதல் தலைமுறை வழக்கறிஞரா என்னாலையும் அதை செய்ய முடிஞ்சதுங்கள நான் பெருமைப்படுறேன். சட்டம் வந்து ரெண்டு வகையா இருக்கு. நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் 1989 பெண்களுக்கும் உரிமை உண்டு அப்படின்னு ஒரு சட்டம் ஏற்றுனாங்க. சிம்பிளா சொல்ல போனா எல்லா வழக்குகளுக்கும் கோர்ட்டுக்கு வரலாமா அப்படின்னு கேட்டா நான் வரக்கூடாதுன்னு தான் சொல்லுவேன்.
ம்.
ஆனால் வாரிசு அப்படின்னாலே சட்டப்படி ஆண் வாரிசு பெண் வாரிசுன்னு ஒரு விஷயமே கிடையாது.
ம்.
வாரிசுனாலே அதுல ஆணும் இருக்காங்க பெண்ணும் இருக்காங்க. ஒருத்தன் கூப்பிட்டு 10 ரூபா கொடுக்குறேன், 20 ரூபா கொடுக்குறேன், நீ எனக்கு ஓடிபி நம்பரை கொடுன்னா நம்ம ஏன் கொடுக்கணும்?
நாட்டுக்கோட்டை நகரத்தார் இணைய தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ச்சியாக நமது நேர்காணலில் மிகப்பெரிய நகரத்தார் ஆளுமைகளை சந்தித்து வருவதெல்லாம் நீங்கள் அறிந்ததுதான். இன்று நாம் சந்திக்க இருக்கின்ற ஆளுமை சென்னை உயர்நீதிமன்றத்தில் மிகப்பெரிய புகழ்பெற்ற வழக்கறிஞராக இருக்கக்கூடிய சித்திரை ஆனந்தம் அவர்களை சந்திக்க இருக்கிறோம். அண்ணன் அவர்கள் மிகப்பெரிய புகழ்பெற்ற வழக்கறிஞர். அண்ணன் வணக்கம்.
அண்ணா வணக்கம்.
உங்களை நீங்கள் அறிமுகப்படுத்திங்க.
Nattukottai Nagarathar டிவி பார்வையாளர்களுக்கு வணக்கம். என்னுடைய பேர் அடைக்கப்பன் என்ற சித்திரை ஆனந்தம். நான் சொக்கநாதபுரம்ங்கிற கிராமத்தில் உள்ளவன், பிறந்தவன்.
இளையாத்தங்குடியில் கிங்கினி கூருடையார் பிரிவை சேர்ந்தவன். நான் வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் 15 வருஷமாக வழக்கறிஞராக பணிபுரிஞ்சிட்டு வரேன்.
நான் உங்களுடைய சட்டக்கல்லூரி படிப்பு, ஆரம்பகால படிப்புகளை பற்றி கொஞ்சம் எங்களுடைய நேயர்களோட பகிர்ந்துக்கங்க.
என்னுடைய படிப்பு, ஆரம்பகால படிப்பு எல்லாமே நான் கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படித்தேன்.
ம்
ஊரில் தான் படித்தேன், கிராமத்தில் தான் படித்தேன். முதல் 3 வருடம் சட்டக்கல்லூரி மதுரை சட்டக்கல்லூரிலையும், கடைசி 2 வருட சட்டக்கல்லூரி கோயம்புத்தூர் சட்டக்கல்லூரிலையும் படித்தேன்.
ம்
படித்து முடித்த உடனே ப்ராக்டிஸை மெட்ராஸில் தான் ஆரம்பித்தேன். இன்றைக்கி வரைக்கும் மெட்ராஸில் தான் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். என்னுடைய ஆசை மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் ப்ராக்டிஸ் பண்ணணுங்கிறது தான். அதை நான் செஞ்சிட்ருக்கிறேன்.
ஓகே. உங்களுடைய சட்டக்கல்லூரி நாட்களில் வந்து உங்களை கவர்ந்த அந்த ஆம்பிஷன், இந்த மாதிரி வரணும்னு சொல்லி மைண்ட் செட் ஆனதுக்கு அந்த மாதிரியான விஷயங்களும் இருக்கா?
என்னோட ஆம்பிஷன் அப்படின்னு சொன்னால் நான் வழக்கறிஞராக ப்ராக்டிஸ் பண்ணணுங்கிறது என்னோட நோக்கம்.
ம்.
இப்போவும் என்கிட்ட கேட்டாங்கன்னா, நீ கடைசியாக எழுதின எக்ஸாம் என்னன்னு கேட்டாங்கன்னா இன்சூரன்ஸ் லா எக்ஸாமினேஷன் அப்படின்னு சொல்லுவேன். இன்சூரன்ஸ் லா எக்ஸாமினேஷனுங்கிறது லா காலேஜில் 5வது வருஷத்தில் உள்ள ஃபைனல் பேப்பர். அதை தவிர என்னோட நோக்கம் எதுவும் இல்லை. ஸோ எனக்கு தேவை பேசிக் லா குவாலிஃபிகேஷன் தேவைப்பட்டது. அதை படித்து முடிச்சுட்டு என்னோட ப்ராக்டிஸ் ஆரம்பித்தேன். இன்னைக்கு வரைக்கும் நான் படிச்சுட்டு இருக்கேன். இது எதுக்காக நான் சொல்கிறேன்னா, அதுக்கு அடுத்த கட்டமாக எந்த விதமான முயற்சியும், அதுக்கப்புறம் எம்எல் படிக்கிறதோ இல்லை ஜட்ஜுக்கு ட்ரை பண்ணுறதோ, அந்த எந்த விதமான முயற்சிக்காகவும் எந்த விதமான எக்ஸாமினேஷனையும் நான் எழுதுனது இல்லைங்கிறதுக்காக இதை சொல்கிறேன்.
ஸோ உங்களுடைய பயணங்கிறது முழுக்க முழுக்க வக்கீலாக மட்டும் இருக்குமா?
உதாரணமாக
இதுக்கு அடுத்த ஸ்டெப்புக்கு போகிறதுக்கு வாய்ப்பு என்ன அந்த மாதிரி?
உயர்நீதிமன்றத்தில் ப்ராக்டிஸ் பண்ணணுங்கிறது தான் என்னோட எண்ணம். உயர்நீதிமன்றத்தில் ஆரம்பித்தேன், உயர்நீதிமன்றத்தில் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கேன். மூத்த வழக்கறிஞராக உயர்நீதிமன்றத்தில் ப்ராக்டிஸ் பண்ணணுங்கிறது தான் என்னோட நோக்கம்.
சரி, ஆனால் இப்போ வந்து நீங்கள் வந்து விருப்பப்பட்டால் சொல்லலாம், உங்களுடைய கிளைண்ட்ஸ் அப்படின்னு சொன்னால்
என்னுடைய பேர் அடைக்கப்பன் என்ற சித்திரை ஆனந்தம்னு இருக்கிறதுனால, சித்திரை ஆனந்தம்ங்கிறது என்னோட பேரில் வக்காலத்துலலாம் நான் சித்திரை ஆனந்தம்னு ஃபைல் பண்ணுறதுனால, நான் படித்தது கோயம்புத்தூர் லா காலேஜுங்கிறதுனால என்னோட கிளைண்ட் பேஸ் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர், ஈரோடு, திருப்பூரில் உள்ள கவுண்டருங்களும் முதலியாருங்களும் தான் என்னோட கிளைண்ட் பேஸ். நிறைய பேருக்கு இந்த அடைக்கப்பன்கிற பேர் தெரியாததுனால நிறைய பேருக்கு என்னை செட்டியார்னே தெரியாது. கடந்த சில ஆண்டுகளாக உதாரணமாக ஏசி முத்தையா செட்டியார் போன்ற மிகப்பெரிய நகரத்தார் ஆளுமைகளுக்கு நான் எப்போ அப்பியர் ஆக ஆரம்பிச்சேனோ அதுக்கப்புறம் தான் என்னை செட்டியாருன்னே நிறைய பேருக்கு தெரியும். அதுக்கு முன்னாடி என்னை நகரத்தாருன்னே நிறைய பேருக்கு தெரியாது.
அது வந்து உங்களுடைய பெயர் காரணமாக அமைஞ்சது.
பேர் அடைக்கப்பன் என்ற சித்திரை ஆனந்தம். அப்போ பார் கவுன்சிலில் வந்து ஏதாவது ஒரு பேரை அலைஸ் நேம், ஏதாவது ஒரு பேரை வக்காலத்துக்கு பயன்படுத்துங்க அப்படின்னு சொல்லும்போது நான் சித்திரை ஆனந்தம்ங்கிற பேரை பயன்படுத்த ஆரம்பித்தேன். அது இன்னைக்கு ரொம்ப பெரிய யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இன்னைக்கு நீங்கள் கூகுளில் போய் என்னோட பேரை டைப் பண்ணீங்கன்னா என்னை பற்றின டேட்டாக்கள் மட்டும்தான் கூகுள்லேயே இருக்குது, வேற யாரோட டேட்டாக்களும் கிடையாது. ஏன்னா நான் யூஸ் பண்ணுற லெட்டர்ஸும் சித்திரை ஆனந்தம்ங்கிற பேருக்கு SITHIRAI space ANANDAM இந்த எழுத்துக்களை நான் பயன்படுத்துறதுனால இந்த எழுத்துக்கள்ல வேற யாரோட டேட்டாவுமே கூகுள்லேயே கிடையாது. அது எனக்கு ஒரு பெரிய
ம் ம் ஒரு புதுமையான ஒரு பேராக இருக்கிறதுனால.
அட்வான்டேஜாக இருக்கு எனக்கு. அது
ம் ம் இது நீங்கள் வச்சுக்கிட்ட பேரா, அப்பா வச்ச பேரா?
இது அப்பா வச்ச பேர், அப்பாவோட பேர்.
அப்பாவுடைய பேர். சரி, இப்போ வந்து நீங்கள் வந்து ஏசி முத்தையா செட்டியார் அவங்க ஐயாவை பற்றி சொன்னீங்க, வேறு கிளைண்ட்ஸை பற்றி சொல்லலாமா?
நிறைய கிளைண்ட்ஸுக்கு அப்பியர் ஆகிறதுனால நிறைய கிளைண்ட்ஸை பற்றின விவரங்களை டிஸ்க்ளோஸ் பண்ணக்கூடாது.
ரைட்.
நான் ஏசி முத்தையா செட்டியாருக்கு அப்பியர் ஆகிறது எல்லாருக்கும் தெரியும், பெரிய நகரத்தார் ஆளுமைங்கிறதுனால நான் அதை மட்டும் நான் உங்களுக்கு வெளிப்படையாக சொன்னேன்.
சரி சரி. இப்போ சமீபத்தில் வந்து நீங்கள் வந்து இப்போ நெற்குப்பையிலேருந்து நம்ம காவடி எடுத்துகிட்டு போகிறது கிட்டத்தட்ட 400 வருஷமாக நடந்துகிட்டு இருந்தது வந்து இந்த கொரோனா பெருந்தொற்று காலத்தில் வந்து நடக்கலாமா நடக்கக்கூடாதான்னு ஒரு இக்கட்டான ஒரு சூழலில் சட்ட ரீதியான நடவடிக்கைகளுக்கு நீங்கள் உதவி அந்த காவடிகளை வந்து பழனியை சென்றடைகிறதுக்கு நீங்கள் ஒரு விஷயங்களை செஞ்சீங்க. அது குறித்த விஷயங்களை பகிர்ந்துக்கங்க.
அதாவது இடைப்பட்டதில் கொரோனா ஃபர்ஸ்ட் வேவ்ல ரொம்ப பீக்கில் இருந்த சமயத்தில் நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருந்தது. ஆனால் அந்த நவம்பர் டிசம்பர் காலகட்டங்களில் வந்து ரிலாக்ஸேஷன்ஸ் நிறைய கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க கவர்மெண்ட்டு. அந்த சூழ்நிலையில காவடிகள் செலுத்த முடியுமா, போக முடியுமா, போக முடியாதாங்கிற ஒரு தடுமாற்றம் இருக்கும்போது நெற்குப்பையை சேர்ந்தவங்க அவங்க என்கிட்ட கேட்டாங்க, எதுவும் வாய்ப்பு இருக்குமா, என்ன பண்ண முடியும்னு. அப்போ நாங்கள் ஜென்ரலாக சொன்னோம், ரிலாக்ஸேஷன்ஸ் நிறைய கவர்மெண்ட் வந்துக்கிட்டு இருக்கு, அதனால உங்களுக்கு எந்த விதமான உங்களுக்கு கட்டுப்பாடுகளும் இருக்க போகிறதில்ல, நீங்கள் தாராளமாக வெயிட் பண்ணலாம் அப்படின்னு சொன்னோம். இருந்தாலும் அவங்க வந்து மற்ற காவடிகள் செலுத்துறதுக்கு அவங்களுக்கு தீர்மானமாக ஏதாவது வேணும் அப்படிங்கிற சூழ்நிலை இருந்ததுனால அப்போ நாங்கள் வந்து அதிகாரப்பூர்வமாக ஏதாவது இருந்தால் தான் காவடி எடுக்கிற நகரத்தாருக்கு வந்து அவங்க விரதம் முழுமையாக இருக்க முடியும் அப்படின்னு கேட்டாங்க.
அதாவது அதிகாரப்பூர்வமாக அதாவது வேணும்.
அந்த சூழ்நிலையில நான் வந்து இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் அவங்கள சந்திச்சு அவங்க கிட்டையும் பேசி, அப்புறம் ஆணையாளர் இந்து சமய அறநிலைத்துறை ஆணையாளர் அவங்களையும் பார்த்து அதுக்கப்புறம் அதுக்கு தகுந்த உத்தரவும் வாங்கி கொடுத்தேன். அது என்னால் நகரத்தாருக்கு என்னால் செய்ய முடிஞ்ச விஷயம்.
அது விஷயம் அது வந்து ஒரு பரபரப்பாக பேசப்பட்டது அந்த பீரியடில் வந்து.
பரபரப்பாக பேசப்பட்டது வந்து அதில் ஒரு சிலர் பிரிவுகள் வந்து வாங்க முடியாது அப்படின்னு நினச்சிட்டு இருந்தாங்க. பட் அது வாங்க முடிஞ்சது.
ம்.
அது உயர்நீதிமன்றத்தில் ப்ராக்டிஸ் பண்ணுறதுனாலயா கூட இருக்கலாம்.
ஓ, அது ஒரு சாதகமான ஒரு அம்சம்.
சாதகமான அம்சம். உயர்நீதிமன்றம்ங்கிறது வந்து தமிழ்நாட்டில் உயர்நீதிமன்றம்ங்கிறது ஒரு கடல். அந்த கடல்ல நீந்தி முத்தெடுக்கிறதுங்கிறது முதல் தலைமுறை வழக்கறிஞரா ரொம்ப கஷ்டம்.
ம் ம்.
அதுல முதல் தலைமுறை வழக்கறிஞரா என்னாலையும் அதை செய்ய முடிஞ்சதுங்கள நான் பெருமைப்படுறேன்.
சரி. இப்போ வந்து அதன் பிறகு நகரத்தார்கள் இப்போ எதிர்கொண்டுருக்கக்கூடிய இந்த நிறைய இந்த சொத்து பிரச்சனைகள், அதன் பிறகு நமக்கு வந்து இந்த பெண்களுக்கு உண்டான சொத்து விவரங்கள், இதை பற்றி ஒரு டீட்டெயில் நிறைய பேருக்கு தெரியல. அதை பற்றி கொஞ்சம் விஷயம் விளக்கமாக சொல்ல முடியுமா?
நகரத்தார் வீடுகள் எல்லாமே முற்காலங்களை பொறுத்த வரைக்கும் பெரிய பெரிய வீடுகள் கட்டி வச்சிருந்தாங்க. பெரிய பெரிய வீடுகள், பெரிய நிறைய சொத்துக்கள் இருந்தது. சட்டம் வந்து ரெண்டு வகையா இருக்கு. நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் 1989 பெண்களுக்கும் உரிமை உண்டு அப்படின்னு ஒரு சட்டம் ஏற்றினாங்க. அந்த சட்டத்துல 1989 தமிழ்நாட்டில் ஏற்றின சட்டத்துல ஒரு கண்டிஷன் வச்சிருந்தாங்க. என்ன கண்டிஷன் வச்சிருந்தாங்கன்னா, 89க்கு முன்னாடி கல்யாணம் ஆன பெண்களுக்கு உரிமை உண்டா இல்லையா, உரிமை இல்லை அப்படிங்கிற கண்டிஷன் வச்சிருந்தாங்க. இது மாதிரி மற்ற மாநிலங்கள்லையும் தென் மாநிலங்கள்ல கேரளா, ஆந்திரா, கர்நாடகாலையும் இந்த சட்டங்கள் வந்து மாநில சட்டங்களா இருந்தது. மற்ற இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இந்த மாநில சட்டங்கள்ல பெண்களுக்கு உரிமை கொடுத்துருந்தாங்க. ஆனா சென்ட்ரல் ஆக்ட் வந்து 2005 வரும்போது அதுல ஒரு கட் ஆஃப் டேட் ஃபிக்ஸ் பண்ணாங்க. என்ன கட் ஆஃப் டேட் அப்படின்னா 20/12/2004 அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணாங்க. இந்த 20/12/2004க்கு முன்னாடி ஏதேனும் உரிமை மாற்றங்கள் அந்த சொத்து சம்பந்தமா செஞ்சிருந்தா, இப்போ உதாரணமா அப்பாவும் 2 பையன் 2 பொண்ணு இருக்காங்க அப்படின்னா, அப்பாவும் 2 பையனும் சேர்ந்து 2004க்கு முன்னாடி அந்த சொத்தை உரிமை மாற்றம் பண்ணி கொடுத்துருந்தாங்கன்னா அந்த பெண்களுக்கு அந்த சொத்துல உரிமை கிடையாது. ஆனா 2005க்கு பிறகு உரிமை மாற்றம் ரிஜிஸ்டர்ட் டாக்குமெண்டா செஞ்சு கொடுத்துருந்தாங்கன்னா கூட 2005 சட்டம் ஃபோர்ஸ்க்கு வந்துட்டதுனால பெண்களுக்கும் வாரிசு உரிமை உண்டு, அவங்களுக்கும் உண்டுன்னு சொல்லி சென்ட்ரல் ஆக்ட் கொண்டு வந்துட்டாங்க. இந்த 1989 சட்டப்படி பெண்களுக்கு 89க்கு முன்னாடி திருமணம் ஆயிருந்தா அவங்களுக்கு பங்கு கிடையாது, 89க்கு பின்னாடி திருமணம் ஆயிருந்தா அவங்களுக்கும் பங்கு உண்டுன்னு அந்த சட்டம் இருந்தது. ஆனா இந்த சென்ட்ரல் ஆக்ட் வந்தோன்னா த்ரூ அவுட் இந்தியா இதுதான் சட்டம், இந்த சட்டத்தை தான் நீங்க ஃபாலோ பண்ணணும்னு சொல்லி சென்ட்ரல் ஆக்ட்ல செக்ஷன் 6ல இந்த அமெண்ட்மெண்ட்டை கொண்டு வந்திருக்காங்க.
ஆனால் இப்போ வந்து நம்ம நகரத்தாரில் பொதுவாகவே ஒரு கொஸ்டின் வச்சுக்கோங்க, 1989க்கு முன்னாடி அந்த பெண்ணை திருமணம் செய்து கொடுத்துருந்தாங்கன்னா அவங்களுடைய அந்த பூர்வீக சொத்து இப்போ ஒரு டிவைடிங்க்கு வரக்கூடிய ஒரு சூழல் இருந்தால் அந்த சொத்துல பங்கு இருக்குமா?
ம் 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 இது ஸ்டேட் ஆக்ட் ஃபோர்ஸ்க்கு வந்தப்போவே 1989க்கு முன்னாடி பெண்களுக்கு திருமணம் நடந்திருந்தா அவங்களுக்கு பங்கு இல்லை அப்படிங்கிறது தான் ஸ்டேட் ஆக்ட்லேயே தெளிவாக இருக்கு. சென்ட்ரல் ஆக்ட்லையுமே அதை தான் சொல்றாங்க. 2004க்கு முன்னாடி உங்களுக்கு 2004க்கு முன்னாடி உரிமை மாற்றங்கள் ஏதேனும் நடந்திருந்தா அப்படின்னா அவங்களுக்கு அந்த சொத்துல பங்கு இல்லை அப்படிங்கிறது, பங்கு இல்லை, பங்கு இல்லை, பங்கு இல்லை.
பங்கு இல்லை அப்படிங்கிறது, பங்கு இல்லை அப்படிங்கிறது இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த நீதித்துறை சார்ந்த ஒரு விஷயம் என்னன்னு கேட்டால், பொதுவாக சிவில் வழக்குகள்னு எடுத்துக்கோமே, ஒருத்தருங்க வந்து ஒரு வழக்கு தொடுத்தா அவங்க வந்து ஒவ்வொரு முறையும் மாறி மாறி வாய்தா வாய்தான்னு வந்து வழக்கு தொடுத்தவங்களே இல்லாத ஒரு சூழ்நிலையெல்லாம் திருப்பி நடந்துட்டு இருக்கக்கூடிய காலத்தை பார்க்குறோம்.
ம்
இதை எப்படி தவிர்க்க முடியும், அல்லது வந்து சில விஷயங்கள் சொல்லுவாங்க தெரியுமா, இதை வந்து எப்படி அவாய்ட் பண்ண முடியும் அப்படிங்கிறத பற்றி சொன்னா.
ம் ஆனால் சிம்பிளாக சொல்ல போனால் எல்லா வழக்குகளுக்கும் கோர்ட்டுக்கு வரலாமா அப்படின்னு கேட்டால் நான் வரக்கூடாதுன்னு தான் சொல்லுவேன்.
ம்
கோர்ட்டு வந்து ஒரு தீர்வு ஆகும் அப்படின்னா எல்லா வழக்குகளுக்கும் கோர்ட் தீர்வாகாது.
ம்
இப்போ ஒரு சில வழக்குகள் வந்து நீங்கள் கோர்ட்டில் தான் முடிக்க முடியும், அந்த மாதிரி வழக்குகள் நீங்கள் கோர்ட்டுக்கு வந்து தான் ஆகணும். உதாரணமாக நம்மக்கிட்ட சொத்து இருக்கும், நேஷனல் ஹைவேஸ் அத்தாரிட்டி வந்து அந்த ரோடை வைடன் பண்ணுறதுக்காக லேண்ட் அக்விசிஷன் ப்ரொசீடிங்ஸில் எடுப்பாங்க. அப்போது நம்ம அந்த மார்க்கெட் வேல்யூலேருந்து கைட்லைன் வேல்யூ கூட கொடுக்காம கம்மியாக ஒரு அமௌண்ட் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஒரு வழக்கு அப்படின்னா நீங்கள் கோர்ட்டுக்கு வந்து தான் ஆகணும், வழியே கிடையாது.
ம்
ஆனால் அண்ணன் தம்பி அடிச்சுக்கிட்டாங்க, பக்கத்துல உள்ள வரப்பு வாய்க்கால் பிரச்சனை, இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு நீங்க கோர்ட்டுக்கு வர்றதுக்கு நீங்க அதை சமாதானமா தீர்த்துக்கிறது தான் புத்திசாலித்தனம். எல்லா வழக்குகளும் கோர்ட்டுக்கு போய் தான் தீர்வு காணணும்னு நினைச்சா கோர்ட்டுக்கு போய் தீர்வு காண கூடாதுன்னு தான் நான் சொல்லுவேன். நான் வழக்கறிஞரா இருந்தாலும் எல்லா வழக்குகளும் கோர்ட்டுக்கு தான் போகணுமானா கோர்ட்டுக்கு போகக்கூடாது. ஒரு சில வழக்குகள் நம்ம போக வேண்டிய வழக்குகள், இப்போ மோட்டார் ஆக்சிடென்ட் கேஸ் கிளைம்ஸ் இருக்கும். அந்த மோட்டார் ஆக்சிடென்ட் கேஸ் கிளைம்ஸ் எல்லாம் வந்து நீங்கள் இன்சூரன்ஸ் கம்பெனி கிட்ட இருந்து பணம் வாங்கணும்னா நீங்கள் கோர்ட்டுக்கு போய் தான் ஆகணும். அந்த மாதிரி தவிர்க்க முடியாத வழக்குகளுக்கு நீங்கள் கோர்ட்டுக்கு போகலாமே தவிர எல்லா விஷயங்களும் எல்லா பிரச்சனையும் சின்ன சின்ன அடிதடி பிரச்சனை எல்லாத்துக்கும் போய் கோர்ட்டுக்கு போகக்கூடாதுன்னு தான் நான் சொல்லுவேன்.
போனால் தேவையில்லாத காலதாமதம்
தேவையில்லாத காலதாமதம் தான் ஆகும். நம்ம எந்த விஷயத்துக்கு கோர்ட்டுக்கு போகணுமோ அந்த விஷயத்துக்கு மட்டும்தான் கோர்ட்டுக்கு போகணும். எல்லாத்துக்கும் நீங்கள் கோர்ட்டை நாடக்கூடாது.
ஆனால் இப்போ ஒரு வழக்கு தொடுக்கிறாங்க, வழக்கு தொடுத்தவர் இறந்துட்டா அது லீகலாக என்ன ஃபார்மாலிட்டிஸ்?
வழக்கு தொடுத்தவர் இறந்துட்டா அப்படின்னா சிவில் வழக்கு கிரிமினல் வழக்குன்னு ரெண்டு விஷயம் இருக்கு. இதே கிரிமினல் வழக்கா இருந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தவர் இறந்துட்டாரு அப்படின்னா அதுல எந்த விதமான பாதிப்பும் வராது. என்ன காரணம்னா கிரிமினல் கம்ப்ளைண்ட்டில் கம்ப்ளைண்ட் கொடுத்தவர் இறந்துட்டாலும் அதுல எஃப்ஐஆர் ரெஜிஸ்டர் பண்ணும்போது ஸ்டேட் பார்ட்டியை வந்துடுறாங்க, கவர்மெண்ட் பார்ட்டியை வந்துடுறாங்க. அவங்க அந்த வழக்கை தொடர்ந்து நடத்துவாங்க. கம்ப்ளைண்ட் கொடுத்தவர் அது வழக்கா எஃப்ஐஆரா பதிவு செய்யப்பட்ட உடனே அந்த கம்ப்ளைண்ட் கொடுத்தவர் எங்க போயிடுறாருன்னா விட்னஸ் கேட்டகரிக்கு போயிடுறாரு. அவர் மட்டும் விட்னஸா இருக்க மாட்டாரு, மற்ற விட்னஸஸ் இருப்பாங்க. அந்த விட்னஸஸ் இருக்கிறதுனால அந்த வழக்கு தொடர்ந்து நடக்கும். மற்ற விட்னஸஸ் வச்சு அந்த கிரிமினல் கேஸ் நடக்கும். இதே சிவில் வழக்கா இருந்தது அப்படின்னா சிவில் வழக்கில் அவர் இறந்ததுக்கு அப்புறம் நீங்க கேட்ட முதல்ல மாதிரி அவரோட death certificate, legal heirship certificate, அந்த லீகல் ஹேர்ஷிப் சர்டிபிகேட்ஸ் வந்து தொடர்ந்து அந்த சிவில் வழக்கை நடத்தலாம். அப்போ அதுல அவங்களுக்கு வந்து இறந்தவருக்கு என்ன பரிகாரம் கிடைக்குமோ அந்த பரிகாரம் அவரோட வாரிசுகளுக்கு கிடைக்கும் சிவில் வழக்குல. கிரிமினல் வழக்கை பொறுத்த வரைக்கும் ஒருத்தர் அக்யூஸ்டா இருக்காரு, அவர் இறந்து போயிட்டாருன்னா அதுல என்ன அப்படின்னா அந்த கிரிமினல் வழக்கு கைவிடப்படும். அக்யூஸ்டா இருக்கிறவர் இறந்து போயிட்டாரு அப்படின்னா அந்த கிரிமினல் வழக்கு அவர் மேல கைவிடப்படும். அதுல ஒரு 4-5 அக்யூஸ்ட் இருக்காங்க, அதுல ஒருத்தர் இறந்து போயிட்டாரு அப்படின்னா இறந்து போனவரை தவிர்த்துட்டு மிச்ச உள்ள அக்யூஸ்ட் மேல அந்த கிரிமினல் வழக்கு தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கும், தொடர்ந்து நடக்கும்.
தொடர்ந்து போயிட்டு இதுதான் உங்களோட லீகல் ஃபார்மேட்.
இதுதான் லீகல்.
ஆனால் பொதுவாக வந்து உயில் எழுதி வைக்கிறாங்கல்ல, அதோட செல்லுபடிங்கிறது எப்படின்னு இன்னைக்கு தெரியல.
அண்ணே, உயில் அப்படிங்கிறது இறுதியா எழுதப்பட்ட உயில். ஒரு மனிதன் வந்து எத்தனை உயில் வேணாலும் எழுதலாம். அவர் கடைசியா எழுதின உயில் தான் வந்து செல்லுபடியாகும். அந்த கடைசியா எழுதின உயிலும் அவருக்கு பாத்தியப்பட்ட சொத்துக்களுக்கு அவர் எழுதியிருக்கிறார் அப்படின்னா அந்த உயில் செல்லுபடியாகும். அதுவே அவருக்கு பூர்வீகமா பாத்தியப்பட்ட சொத்து, பூர்வீகமா பாத்தியப்பட்ட சொத்தையும் சேர்த்து அவருக்கும் அவருங்க பிள்ளைங்களுக்கும் பங்கு இருக்கிற சொத்துக்களையும் சேர்த்து உயில் எழுதி வைக்கிறாருன்னா அது செல்லாது. அவர் சுயமா சம்பாரிச்ச சொத்துக்களை பொறுத்த வரைக்கும் அவர் உயில் எழுதி வைக்கிறாரு அப்படின்னா சுயமா சம்பாரிச்ச சொத்துக்கள் உயில். இப்போ ஒரு சில பேர் வந்து பிள்ளைங்க அவங்களுக்கு சரியா இருக்க மாட்டாங்க, அந்த பிள்ளைங்களுக்கு போகக்கூடாதுன்னு நினைச்சு ஒரு தர்மத்துக்கு எழுதுறேன்னு சொல்லுவாங்க. அது அவங்க சம்பாரிச்ச சொத்துக்களா இருந்தால் அந்த உயில் எழுதி வச்சாங்கன்னா அது செல்லும். அவங்களுக்கு பூர்வீகமா உள்ள சொத்துக்களையும் சேர்த்து நாங்க பண்றோம் அப்படின்னு சொன்னா அது தாத்தா சம்பாரிச்சது பாட்டன் சம்பாரிச்சதுங்கும் போது அந்த பிள்ளைங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா அந்த ரைட்ஸ் வந்துடும். அவங்க அதுக்கு முன்னாடி இவங்களோட மூதாதையர்கள் எதுவும் உயில் எழுதலை, அந்த சொத்துக்கள் இன்டர்ஸ்டேட்டா ஹெரிட்டேட் ஆகி இன்டர்ஸ்டேட்டா வந்திருந்தது அப்படின்னா இவங்களுக்கு அந்த பேரன் பேத்திங்களுக்கு அந்த சொத்துல உரிமை வந்துடும்.
ஆமாம், அதனால் வந்து சுய சம்பாத்திய உயிர் மட்டும்தான் செல்லுபடியாகும்.
சுய சம்பாத உயில் வந்து செல்லுபடியாகும்.
இப்போ பொதுவாக வந்து சட்ட ரீதியான விஷயங்களை வந்து இந்த வாரிசு சான்றிதழ்ங்கிறது வந்து சொத்துக்கள் விஷயத்தில் ஒரு முக்கிய பங்கு வகிக்குதுன்னு, அது அவசியமாக, அது எப்படி எந்த அளவுக்கு அது முக்கியமானதுங்கிறத பற்றி சொல்லுங்கள்.
ஆனா வாரிசு அப்படின்னாலே சட்டப்படி ஆண் வாரிசு பெண் வாரிசுன்னு ஒரு விஷயமே கிடையாது.
ம்.
வாரிசுனாலே அதுல ஆணும் இருக்காங்க பெண்ணும் இருக்காங்க. இப்போ ஒருத்தர் உதாரணத்துக்கு ஒரு பெரியவர் இறந்து போயிட்டாங்க அப்படின்னா அவங்களோட மனைவி, மனைவியோட பிள்ளைங்க, ஆண் பிள்ளைங்களா இருந்தாலும் ஆண் பிள்ளைங்க, பெண் பிள்ளைங்க, பெண் பிள்ளைங்க திருமணமாயிருந்தாலும் அவங்களும் வாரிசு தான். பெண் பிள்ளைங்க திருமணம் ஆயிட்டாங்க அதனால அவங்க வாரிசு இல்லையானா கிடையாது. எல்லாருமே ஆண் பிள்ளைங்கள் பெண் பிள்ளைங்கள் எல்லாருமே அவங்களோட வாரிசு. இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒருத்தர் இறந்தாங்கன்னா அவங்களோட மனைவி முதல் வாரிசு, அதுக்கடுத்து முதல் வாரிசு கிடையாது, வாரிசுல முதல்ல அவங்களோட பேர் வரும், அதுக்கடுத்து பிள்ளைங்களோட பேர்கள், பெண் பிள்ளைங்கள் இருந்தாங்கன்னா பிள்ளைங்களும் பெண் பிள்ளைகளும் வாரிசுக்காக வருவாங்க. இது எல்லாமே எங்க வரும் அப்படின்னா அந்த எந்த ஏரியால அவங்க இறந்தாங்களோ அந்த டெத் சர்டிஃபிகேட் வாங்கியிருக்காங்களோ அங்க உள்ள தாசில்தார்கிட்ட நம்ம அப்ளை பண்ணி அந்த வாரிசு சான்றிதழ்ங்கிற ஒண்ணை நம்ம வாங்கணும்.
அது வந்து முக்கியமான ஒரு விஷயம்தான்.
கட்டாயமா கட்டாயமா. இன்னைக்கு அதனாலதான் நான் முதல்ல சொல்லும்போது சொன்னேன், வாரிசுங்கிறது ஆணையும் குறிக்கும் பெண்ணையும் குறிக்கும். நம்ம என்ன சொல்றோம்னா ஆண் வாரிசு பெண் வாரிசு நீங்க பிரிச்சு சொல்றோம், கிடையாது. வாரிசுன்னா அது ஆண் குழந்தையா இருந்தாலும் வாரிசு தான், பெண் குழந்தையா இருந்தாலும் வாரிசு தான். ஒரு ஏங்கிற ஒரு பெரியவர் இருக்கிறாரு, அவர் இறந்து போயிட்டாரு. அவரோட ஒய்ஃப் வந்து பி இருக்காங்க, அவருக்கு பிள்ளைங்க வந்து சி டி இ எஃப்னு இருக்காங்க அப்படின்னா பி வந்து வாரிசா வந்துடுறாங்க, சி வந்துடுறாங்க. ஒருவேளை இந்த டிங்கிறவர் வந்து முன்னாடி தவறி போயிட்டார் அப்படின்னா அந்த டியோட மனைவி மக்கள் இருக்காங்க, அவங்க வந்து இந்த இடத்துல ஏயோட வாரிசா வராங்க. இப்ப இந்த டி உயிரோட இருக்காரு அப்படின்னா அந்த டி வாரிசா வந்துருவார், டி வாரிசா இருக்காரு. இந்த டிங்கிறவர் இந்த ஏக்கு முன்னாடி தவறி போயிருந்தார் அப்படின்னா இந்த டியோட மனைவி மக்கள் இந்த ஏயோட வாரிசா இந்த இடத்துல வருவாங்க.
மனைவி மக்கள் மக்கள் வரும்.
மனைவி மக்களும் வருவாங்க. அந்த டியோட மனைவியும் வருவாங்க, மனைவியோட அந்த டியோட மக்களும் அதுல வாரிசா வராங்க.
அப்போ இப்போ ஒருவேளை பியோட மக்களோ சியோடைய மக்களோ வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை.
வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை, ஏன்னா பி உயிரோட இருக்காங்கல்ல.
ஓ இருக்கிறதுனால
ஆமா, யார் ஒருத்தங்க இடையில இல்லையோ, அதாவது ப்ரீ டிசீஸ்டுன்னு சொல்லுவோம், ஏக்கு முன்னாடி இறந்து போயிட்டாங்க அப்படின்னா அவங்களோட வாரிசுகள் இந்த இடத்துல வாரிசா வராங்க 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 வராங்க.
மனைவியும் குழந்தைகளும் சேர்ந்து வரும். இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த சைபர் கிரைம் வேர்ல்டுன்னு இப்போ வந்து சின்ன சின்ன தொகைகளுக்கெல்லாம் ஆசைப்பட்டு நிறைய விஷயங்கள் ஆன்லைனில் நிறைய ஃப்ராட்ஸ் நடந்தது.
ம்
ஒரு உதாரணமாக சொல்லணும்னா, உங்கள் அக்கௌண்ட்டை நாங்கள் இவ்வளோ க்ரியேட் பண்ணியிருக்கோம், நீங்கள் இதை இந்த இமெயிலை ஓப்பன் பண்ணி பாருங்கன்னு ஒரு மெசேஜ் வருது, பண்ணி பார்க்குறோம்.
ம்
நிறைய லட்சங்களை இழந்ததெல்லாம் புகார்கள் இருக்கு. இதை வந்து எப்படி தவிர்த்துக்க முடியும்?
ஆசை பெரு நஷ்டம்.
ம்
ஒருத்தன் கூப்பிட்டு 10 ரூபா கொடுக்குறேன், 20 ரூபா கொடுக்குறேன், நீ எனக்கு ஓடிபி நம்பரை கொடுன்னா நம்ம ஏன் கொடுக்கணும்?
ம்
நம்ம கொடுக்கக்கூடாது. ஒரு பேங்க்ல இருந்து தெளிவாக சொல்கிறாங்க, ஆர்பிஐ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பேங்க்ல இருந்து ஃபோன் பண்ணி கேட்க மாட்டாங்க உங்களுக்கு, அதுவும் ஓடிபி சிவிவி நம்பரை கண்டிப்பாக கேட்க மாட்டாங்கன்னு சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்கும்போது நம்ம ஏன் ஓடிபி நம்பரை இன்னொருத்தங்களுக்கு டிஸ்க்ளோஸ் பண்ணணும்? நம்ம டிஸ்க்ளோஸ் பண்ணக்கூடாது. நம்ம டிஸ்க்ளோஸ் பண்ணுறதுனால வர பிரச்சனை தான் இந்த பிரச்சனைகள்.
ம் ம்
நம்மளோட சொத்தை, நம்மளோட சம்பாரிச்ச சம்பாத்தியத்தை நாம தான் பாதுகாத்துக்கணும். நம்ம டிஸ்க்ளோஸ் பண்ணக்கூடாது.
இப்போ ஒருவேளை பெருசாக ஒரு ஒரு இழப்பு வந்துருச்சுன்னா அதை வந்து மீட்டெடுக்க முடியுமா?
ரொம்ப சிரமம். ஆனால் என்னன்னா, இன்னைக்கு சைபர் கிரைம்ஸ் இருக்கு, சைபர் கிரைம்ஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். இன்னைக்கு நெட்வொர்க் டெக்னாலஜி ரொம்ப வளர்ந்து தான் இருக்கு, நம்ம எடுக்க முடியும். பெரிய. ஆனால் இன்னைக்கு என்னன்னா, எல்லா சின்ன சின்ன, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி எல்லா சின்ன சின்ன விஷயங்களுக்கும் நம்ம கோர்ட்டுக்கு போக முடியாது.
ம்.
அப்போ நீங்க வந்து ஒரு பெரிய தொகை இழந்திருக்காரு ஒருத்தர் அப்படின்னா, அதுக்கும் ஒரு பெரிய தொகை செலவு பண்ணக்கூடிய லெவல்ல இருந்தாருன்னா தான் அந்த தொகையை வந்து ரெக்கவர் பண்ண முடியும்.
அப்போ தான் போக முடியும்.
நீங்க சின்ன சின்ன தொகைகளை இழந்ததெல்லாம் வந்து ரெக்கவர் பண்ண
இழந்ததை எடுக்கிறது திருப்பி ஒரு தொகையை வந்து ஒரு இழக்க தயாராக இருக்கணும்.
தயாரா இருக்கணும். அப்பதான் நீங்க அதை வந்து எடுக்கக்கூடிய சூழ்நிலைகள் இன்னைக்கு இருக்கு சட்டத்துல.
ஆமாம், அதனால் வந்து இது இந்த ஆசைப்படாமல் இருக்கிறது தான் பெஸ்ட். நல்ல.
என்னை பொறுத்த வரைக்கும் சின்ன மீனை போட்டு பெரிய மீனை பிடிக்கிற கதை தான். அவங்க உங்களோட ஆசையை தூண்டி உங்ககிட்ட இருந்து ஓடிபி நம்பரை வாங்குறாங்க. நீங்க ஆசையை தூண்டும் போது நீங்க ஓடிபி நம்பரை கொடுக்காதீங்கன்னு நான் சொல்றேன்.